அன்புக்குரியவர்களை, தினம் ஒரு தூதன் வழியாக இந்த நாளில் சந்திப்பதில் சந்தோஷம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 19வது வசனம். இயேசு எழுந்து தம்முடைய சீசரோடு கூட அவன் பின்னே போனார் என்று. எவன் பின்னே போனாராம்? ஒரு மனிதன் தன்னுடைய மகள் உடல்நிலை சரியில்லை என்று இயேசுவை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். இயேசுவை சந்தித்த அந்த வேளையிலே அவனுக்கு ஒரு தகவல் வருகிறது, உன்னுடைய மகள் மரித்து போனால் போதகரை வருத்தப்படுத்தாதே என்று. இந்த சூழ்நிலையில தான் ஆண்டவரை அவன் பணிந்து கொண்டு ஆண்டவரிடத்துல சொல்றான், ஆண்டவரே, இப்பொழுதுதான் என் மகள் மரித்து போனால், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பான் என்றான். பாருங்களேன், எல்லாம் முடிந்தது என்ற செய்தி அவனுக்கு வருகிறது. ஆனால் அவனுக்குள்ள இருந்த விசுவாசம் முடியல, முற்று பெறவே இல்லை. அவன் ஆண்டவர்கிட்ட நெருங்கி வந்த, ஆண்டவரே உம்முடைய கையை வச்சா போதும் அவன் எழுந்திருவாள் என்று அவன் சொன்னான். அப்படி சொன்னபோது ஆண்டவருக்குள்ள பாருங்களேன், அவனுக்குள்ள இருந்த விசுவாசத்தை ஆண்டவர் மெய்யாகவே அவருக்குள்ள ஒரு அசைவை உண்டாக்குச்சு. அவரை அசைத்த விசுவாசம், அவரை ஆச்சரியப்படுத்தின விசுவாசம். மற்ற ஜனங்கள் எல்லாம் அவனை பார்த்து அதிசயப்படுகிற ஒரு விசுவாசத்தை அவன் வெளிப்படுத்தினான். ஆண்டவரால் சும்மா இருக்க முடியல. அதை கேட்ட உடனே எழும்புகிறார், புறப்படுகிறார். இப்பொழுது அவன் வீட்டுக்கு சென்ற பிறகு கைகளை வைக்கிறார், உயிரோடு அந்த மகள் எழும்புகிறாள். பாருங்களேன், எந்த மனிதனின் பின்னால் இயேசு போனார்? பெரிய ஒரு கோடீஸ்வரன் நம்பி, பெரிய உலகத்தில் பெரிய பிரசித்தி பெற்ற மனுஷனை நம்பியெல்லாம் போகலை. எந்த மனிதனுக்குள்ளே ஆண்டவர் விசுவாசத்தை பார்த்தாரோ அவரால் சும்மா இருக்க முடியல. அவர் எழும்பினார், அற்புதங்கள் செய்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நமக்குள்ள ஆண்டவரையே அசர வைக்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கிறது. நிஜமாகவே அதிசயங்களை கொண்டு வருகிற விசுவாசம் நமக்குள்ள இருக்கிறது. சோர்ந்து போக வேண்டாம். ஒருவேளை நாம் சந்தித்த அந்த குறிப்பிட்ட விஷயம் செத்து போயிருக்கலாம், மரித்து போன நிலையில் அந்த காரியம் இருக்கலாம், கைவிட்டு போயிருச்சுன்னு நினைக்கலாம், முடியாது என்ற சூழ்நிலைக்கு நாம் வரலாம். உலகம் சூழ்நிலை எல்லாம் எதிர்மறையாக தோணலாம். ஆனால் நமக்குள்ளே இருந்து புறப்படுகிற ஒரு விசுவாசம் என்னென்ன, ஆண்டவருடைய நாமத்தினால் ஆகும். கர்த்தருடைய வார்த்தையை நான் சொல்லுகிறேன், இது நடக்கும். ஒரு நாள் நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். என் தேவன் என்னை விட்டு விலகலை, என்னை கைவிட மாட்டார். இந்த காரியத்தில் நான் ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு முன்னால் நான் எழும்புவேன், பிரகாசிப்பேன். கர்த்தர் இந்த காரியத்தில் ஒரு அதிசயத்தை செய்வதை என் கண்கள் காணும் என்று ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்து எழும்பினால், உங்களுக்கு எது இல்லை என்று உலகத்தாரால் சொல்லப்பட்டதோ அது உங்களுக்கே வந்து தீரும். உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றம் வரும், ஒரு திருப்பு முனை உண்டாகும். சோர்ந்து போகாதீர்கள், எழும்புங்கள், கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள், நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி.
அவன் பின்னாலே போனீர். எந்த மனுஷன் பின்னாலே ஆண்டவரே, எந்த மனுஷனுக்குள்ள விசுவாசத்தை நீர் கண்டீரோ, உம்மையே ஆச்சரியப்பட வைத்தது, உம்மையே அசர வைத்தது, உம்மையே அசைத்தது, அப்படிப்பட்ட விசுவாச மனிதனை பின்னால நீர் உம்முடைய சீசர்களும் சென்று அவனுடைய வாழ்வில் அற்புதத்தை செய்தீர். இன்றைக்கும் நீர் உயிரோடு இருக்கிறீர். எங்கள் வாழ்விலே எங்களுக்குள் அப்படிப்பட்ட விசுவாசம் வெளிப்படுவதாக, எங்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட ஆச்சரியமான அதிசயமான அற்புத அடையாளங்கள் நடப்பதாக, காரியங்கள் கைகூடி வருவதாக, நன்மை உண்டாவதாக, இதை கேட்டுக்கொண்டிருக்க எல்லாருக்குள்ளும் இப்படிப்பட்டதான் ஆசீர்வாதம் பலிப்பதாக என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.